அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வகையில சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஒரு வார்த்தையில சொன்னா சுபம் நிறைந்த நாளா இருக்க போகுது. அதாவது எல்லா விதங்களையும் ஒரு நிறைவை தரக்கூடியதா, உடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில இந்த நாள் சிறப்பா இருக்க போகுது. இதோட வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே கண்டிப்பா நம்ம எல்லாரும் வீட்லயோ இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கோ போயிட்டு தெய்வத்துக்கிட்ட ஒரு அட்டனன்ஸை போட்டு வரும். அதே போல ஏதாவது காரியங்கள் தொடங்கணும் அப்படின்னா நேரம் காலம் பார்க்கல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கலாம்ப்பா அப்படின்னு எடுத்த எடுப்புலேயே நம்ம சொல்றது இதுவாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மங்களகரமான நாள்னு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ மங்களகரமான நாளையும் தாண்டி மங்களகரமான விஷயங்கள் செய்ய உகந்த நாள். ஸோ இந்த வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமி தாயோடைய அனுகிரகம் நமக்கு தேவை. நம்ம எல்லாருடைய தேவை முதல்ல எங்க நிக்குது? செல்வம், பணம், பொருள், இதுதான் நினைச்சுக்கிறோம். ஆனா அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? இந்த மகாலட்சுமி தாயாரை நீங்க வழிபாடு செய்வதனால நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், ஞானம் எல்லாமே சேர்ந்துதாங்க செல்வம். இப்படி எல்லாமே கிடைச்சா மட்டும்தாங்க ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முழுமை பெறும். ஸோ அந்த வகையில இந்த நாள்ல பெண் தெய்வனுடைய வழிபாடு சிறப்பான வழிபாடு. குறிப்பா ஓம் சக்தியை வழிபாடு செய்ய சுபகாரியங்கள்ல இருந்த தடைகள் விலகும், நன்மைகள் அனைத்து செல்வங்களும் பெருக இந்த வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். இதோட அதாவது ஓம் சக்தி தாயாரோட குலதெய்வத்தையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தெய்வத்தையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. இதோட அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு இன்னைக்கு மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ இந்த மூன்றையும் வாங்கி கொடுத்து வேண்டிக்கோங்க. உங்களுடைய குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். அதே போல இந்த நாள்ல நான் கோயிலுக்கு போகலாமா, வீட்டுல என்ன பூஜை செய்யணும் அதை சொல்லுன்னு கேட்டாக்கா, அதிகாலையில இருந்து எப்பவும் போல சுத்தபத்தமா குளிச்சுக்கோங்க. வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு எல்லாமே பூஜைகளை செய்து வீட்டுல தீபம் ஏத்தி தீப தூப ஆராதனை காட்டி ஓம் சக்தியே போற்றி போற்றி, ஓம் பராசக்தியே போற்றி போற்றின்னு அந்த சக்தி தேவியை மனசார நினைச்சு உங்களுடைய வேண்டுதலை மனமுருகி வேண்டுங்க. கட்டாயம் அந்த தாய் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஓம் சக்தி பராசக்தி. இதோட இன்னைக்கு சிம்ம ராசிக்கான பலன்கள். நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி அது சாதகமா முடியும்.
புதுசா முயற்சி பண்ணா கூட சரி, அதுலயுமே உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். அதே போல அரசாங்க வகையில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டாகும். எதிரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகள் விலக போகுது. இன்னைக்கு மாலை நேரத்துல உறவுக்காரருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையும். அதே போல அலுவலக பணிகள் இருக்கிறவங்க, ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உற்சாகமான சூழ்நிலை இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்க ஆலோசனை கேட்டு நடந்துப்பாங்க. அதே போல வியாபாரம் செய்றீங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில வியாபாரத்துல எந்த ஒரு குறையும் இல்லைங்க, எப்பவும் போலவே இருக்கும். இதோட புதிய சிந்தனைகள் மனசுல தோன்றும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு சேமிக்க தொடங்குங்க. மேலும் பிள்ளைகளுக்காக நீங்க போட்டு வச்ச வருங்கால திட்டத்துல ஒன்றை இன்னைக்கு நிறைவேற்ற போறீங்க. அதே போல கண்டும் காணாம போனவங்க, சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ அக்கம் பக்கம் வீட்டாரோ யாராவது ஒருத்தங்க உங்களை வந்து கண்டும் காணாம இத்தனை நாள் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ இந்த நாள்ல அவங்களே வழியே வந்து பேசுவாங்க. அதே போல ஒரு சிலர் ரொம்ப நாளா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, புதிய தொழில் தொடங்குறது கூட இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. சொல்லப்போனா ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சிம்ம ராசி ஒரு புதுமையை படைக்கூடிய நாளாவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதை அடுத்து உடைய மனசு ரீதியை பார்த்தோம்னாக்கா மனதில் இருந்த குழப்பங்கள் மாறியுது. ஒரு சிலருக்கு பணிச்சுமையால கொஞ்சம் பதட்டம் வருங்க. அப்படி வந்து வேலை அதிகமா இருக்கக்கூடிய பட்சத்துல கொஞ்சம் அமைதி காப்பது சிறப்பு. கொஞ்சம் பதட்டப்படாம பயப்படாம என்ன செய்யணுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. அதே போல மத்தவங்கள முழுசா நம்பவே கூடாது. யாரையுமே நம்பாதீங்க, அது யாரா வேணா இருக்கட்டும். நம்முடைய வீட்டு உறவுல இருந்து வெளி உறவுல இருந்து நட்பு ரீதியா வரைக்கும் யாரையுமே முழுசா நம்ப கூடாது. நம்பவே கூடாதுன்னு சொல்ல முழுசா நம்பாதீங்க, இவங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் நின்றுடாதீங்க. அதே போல யார்கிட்ட உதவி கேட்டீங்க அப்படின்னாக்கா ஒருத்தவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க தான் கடைசி நேரத்துல காலை வாரி விடுவாங்க. ஸோ அதனால யாரையும் நம்பி இருக்காதீங்க. அதே போல உத்தியோக பணிகள்ல கூட வேலை பாருங்க, சில பேர் உதவியா இருந்தாலும் சில பேர் உங்களுக்கு தொல்லையா வருவாங்க. அவங்க கிட்ட உஷாரா இருங்க. மற்றபடி தன்னம்பிக்கை மிளரும். அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட வாக்குவாதம் வேணாம், பொறுமை ரொம்ப அவசியம். மூத்த அதிகாரிங்க கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. பெரியவங்க கிட்ட பணிவு தேவை. அதே போல கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது அனுசரணையா இருந்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. அத்தியாவசியமான பொருட்களை இன்னைக்கு வந்து வீட்டுக்கு வாங்கி போடுவீங்க. வங்கியில கடன் கிடைக்கும். உங்களுடைய தேகம் மிளிரும். பணம் வந்து பாக்கெட்டை நிரப்பும். செல்வாக்கு பெருகும். வியாபாரம் செழிக்கும். வீட்டை வந்து புதுப்பிப்பீங்க. வெளிநாட்டு பயணம் சிறப்பா அமையும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி பெறும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு கூடுது. இந்த பிள்ளைகளுமே இன்னைக்கு நல்லா படிப்பாங்க. வெளியிடங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தோட போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட நினைச்ச காரியம் கை கூடும். வருமானம் அதிகமாகும். இது நாள் வரைக்கும் நிலுவையில இருந்த இன்னைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் ஏதாவது ஒரு தடைப்பட்டு நின்ன காரியங்கள் கூட இன்னைக்கு நிறைவேற போகுது. உடைய எதிரிகள்லாம் உங்களை எதிர்த்து போராட முடியாம உங்ககிட்ட சரணடைஞ்சிருவாங்க.
இதோட மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நினைவாற்றல் கூடும். பிள்ளைகளால ஆறுதல் அடைவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கூடுது. இதோட பூர்வீக சொத்து இல்ல உங்களுக்கான பங்கு இன்னைக்கு வந்து சேரும். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய நிறுவனத்துல வேலையில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போறீங்களோ, வீட்டுல இருக்கீங்களோ, இல்ல சொந்தமா தொழில் செய்றீங்களோ, ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிப்பீங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அதே போல பணத்தை வந்து பொறுப்பா கையாளுங்க, கவனமா இருங்க. ஒரு சிலர் வந்து வீட்டை வித்துட்டு அந்த பணத்தை கொண்டு புதுசு சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மகனுக்கும் மகளுக்கும் இனிமையான சம்பந்தம் அமையும். முக்கிய கோப்புகளை கையாளுறப்போ, அது வீட்டுல இருக்கக்கூடிய ஃபைல்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய ஃபைல்ஸா இருக்கட்டும், முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேணாம். கூட பிறந்தவங்க எனக்கு உதவி செய்வாங்க. தேக்க நிலையில இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இன்னைக்கு முடிவுக்கு வரும். வீடு வாங்கக்கூடிய உங்களுடைய திட்டங்கள் இன்னைக்கு நிறைவேறும். வியாபாரம் சீரா இருக்கும். சாதகமா இந்த நாள் முழுக்க உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. மொத்தத்துல இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய நாளதான் அமைஞ்சிருக்கு. அதே போல மருத்துவ செலவுகளுக்கு இடம் இருக்குங்க. ஸோ ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் சரி, உடைய துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சரி, அதே போல வீட்டுல கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சரி கவனமா இருங்க. இதுல மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கவங்களுக்கு அதிக ஆர்டர்கள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் பயன் பெற போறீங்க. எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். ஆன்மீகத்துல மனம் நாடும். இதோட உங்களோட பிள்ளைகள் வந்து உங்க சொல்படி நடந்துப்பாங்க. வெளியூர்ல இருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் உங்க காதுக்கு வரும். குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசிக்கு உடல் வலி இருந்துச்சு இல்லையா, ஒரு மாதிரி சோர்வா இருந்தீங்களா, அதெல்லாம் நீங்க போகுது. அண்டை வீட்டார்கள் உதவி செய்வாங்க. உங்களுடைய பணத்தட்டுப்பாடு இன்னைக்கு நீங்குது. நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதோட இந்த சிம்ம ராசி சேர்ந்த தம்பதிகள் யாராவது பிரிஞ்சிருந்தா கூட இன்னைக்கு ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் சேமிப்புல கவனம் தேவைங்க. இரும்பு தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமாகுது. இது நாள் வரைக்கும் இழுபறியில் இருந்த பணம் கூட இன்னைக்கு கைக்கு வரும். இப்போ முன்னாடி நான் மருத்துவ செலவு வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து வீட்டுல குழந்தைகள் மற்றும் மனைவியுடைய ஆரோக்கிய குறைவு காரணமாக தாங்க மருத்துவ செலவு ஏற்படும். இதெல்லாம் அவங்கள வந்து கண்ணும் கருத்துமா பார்த்துக்கோங்க. அதே போல பயணம் போறீங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பொருளாவோ இல்ல பணமாவோ ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய உடைமைகளை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி தனலாபம் இருக்கு, குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சுகம் அதிகமாகும், மனசு தெம்பு பெறும், மன மகிழ்ச்சி ஏற்படும். ஒட்டுமொத்தமா இதனால உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. மனதுல முழு திருப்தி ஏற்படும். அந்த அளவுக்கு தனலாபம் இருக்கும். ஒரு சிலர் புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, அது கைக்கூடி வரும். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த உதவி மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். இதோட திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்காக சுப செலவுகள் அதிகமாகும். பொருளாதார நிலை சீரா இருக்கு. மேலும் இந்த நாள்ல டிவி, செல்போன் இதெல்லாம் விளையாடுறதை தவிர்த்துட்டு கவனம் படிக்கிறதுல மாணவர்கள் மனசை ஈடுபடுத்திக்கோங்க. அப்பதான் கல்வியில சிறப்பா இருக்க முடியும்.
மேலும் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி காதுல தேன் வந்து பாயிற மாதிரி கிடைக்கும். அது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அடுத்ததா உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இதோட வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய சிந்தனையில இருந்து வந்த குழப்பங்கள் விலகுது. நண்பர்கள் உறுதுணையா இருப்பாங்க. உங்களுடைய அனுபவ அறிவால சிறந்த முடிவு எடுப்பீங்க. நண்பர்களால ஒத்துழைப்பு மேம்படுது. அடிப்படை வசதிகளை மேம்படுத்திக்க போறீங்க. வியாபாரத்துல சில விஷயங்களை புரிஞ்சுக்க போறீங்க. அதே போல அரசியல் துறையில இருக்கீங்களா, சிறப்பான நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. இதோட தொண்டர்கள் மத்தியில மேலிடத்துலயுமே ஆதரவு பெருகும். அடுத்தா விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளுங்க. இன்னைக்கு உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். அதே போல நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்துமே உதவி கிடைக்கும். இதை அடுத்து அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈட்டு கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது குழப்பங்கள் எல்லாமே விலகக்கூடிய நாளா இருக்கு. உடைய முயற்சிகள்ல எதிர்பாராத நன்மைகளை பார்க்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. இதோட உடைய நட்பு வட்டம் விரிவடைய போகுது. இதோட உங்களுடைய உடன்பிறப்புகளால சில சங்கடங்கள் ஏற்படுங்க. இருந்தாலும் அது பெருசா உங்களை பாதிப்பை ஏற்படுத்தாது. அடுத்து பூர நட்சத்திரம். உடைய மேல் அதிகாரிங்கிட்ட பேசுறப்போ எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அவங்க வந்து நமக்கு ஒத்துழைப்பு தர மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன பேசுறோங்கிறத பார்த்துட்டு பின்னாடி நமக்கு ஏதாவது பாதகத்தை ஏற்படுத்துவாங்க. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் சரி யோசிச்சுக்கோங்க. அதே போல யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய வேலையை நீங்களா செய்யறது சிறப்பு. இல்ல அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னா உங்களுடைய நேரடி பார்வை இருக்கணுங்க. மற்றபடி இன்னைக்கு பூர்வ நட்சத்திரத்துக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாள் தான். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எல்லா விதங்கள்லயுமே இன்னைக்கு ஒரு ஆர்வத்தோட செயல்பட போறீங்க. பணியிடங்கள்ல இருந்து நெருக்கடிகள் மாறிது. இதோட குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பணவரவு ஏற்படும். இதனால மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ ஒட்டுமொத்தமா சிம்மத்திற்கு இந்த நாள் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகமா தான் இருக்கு. ஒரு சில விஷயங்கள் கவனமா இருக்க சொல்றதை தவிர்த்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இருந்தாலும் இந்த நாள்ல எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுமா. நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும், மனநிறைவோட இருக்கணும், எதை பத்தியும் சங்கடப்படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ஓம் சக்தி தாயை மனசார வழிபாடு செய்யணும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, அட போம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு மாதிரி எங்கேயாச்சும் போயிடலாம் போல இருக்கு, சொடங்கி படுத்துக்கலாம் போல இருக்குலாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்படி தெம்பு இல்லாம தன்னம்பிக்கை இல்லாம தைரியம் இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த சக்தி வழிபாடு உங்களுக்கு உறுதியா சொல்றேங்க, ஒரு தெம்பை கொடுக்கும், தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கும். எதையும் ஒரு கை பார்க்கலன்ற அளவுக்கு உடம்புல சக்தி கூடும், பலம் பெருகும், வளம் கூடும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்கிறக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மத்திற்கு குறையில்லாத நிறைவை தரக்கூடிய நாளாக அமையட்டும்.